கழக பொதுச் செயலாளர் தியாகத்தலைவி சின்னம்மா வழிகாட்டுதலின்படி செயல்படும் கழக துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு டிடிவி தினகரனின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு இளைஞர்களும் பொதுமக்களும் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த பலரும் கழகத்தில் தங்களை இணைத்து வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பசும்பொன் தேசிய கழகம் உள்ளிட்ட மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் கழகத்தில் இணைந்தனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே தாராசுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் போது திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள், மாணவர்கள், பெண்கள் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் கழக பொருளாளர் திரு எம் ரங்கசாமி முன்னிலையில் கழகத்தில் இணைந்தனர்.
இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய மறைவிற்கு பின்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தக்கூடிய ஆற்றல் தகுதி தியாக தலைவி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களுக்கும் துணை பொதுச் செயலாளர் ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் டிடிவி அவர்களுக்கும் தான் உண்டு என்பதை நடந்து முடிந்த ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதி தேர்தல் நிரூபித்து காட்டியிருக்கின்றது. மதுரை மேலூரில் 15ஆம் தேதி கட்சியினுடைய பெயர், கட்சியினுடைய கொடியை அறிமுகம் செய்கின்ற அந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியிலே தஞ்சை வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் 5000க்கும் மேற்பட்டோர் இங்கிருந்து வாகனங்களில் சென்று அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஆரவாரத்தோடு தஞ்சை வடக்கு மாவட்டத்திலிருந்து நம்முடைய கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள்.
மதுரை மேலூரில் வரும் 15ஆம் தேதியன்று கட்சியின் சின்னம் மற்றும் கொடியை கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் அறிவிக்கும் நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்து பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்க முடிவு செய்துள்ளனர். இதற்காக நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் EPS, OPS அணி, திமுக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளில் இருந்து விலகிய 100க்கும் மேற்பட்டோர் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.
டிடிவி அவர்கள் வரும் 15/3/2018 வியாழக்கிழமை அன்று காலை 9 மணி அளவில் கொடியேற்றி அன்றைக்கு கட்சி சின்னத்தையும் கட்சி பெயரையும் அறிவிப்பதற்கு எங்களுக்கு அறிவுறுத்தினார்கள். அன்றைய கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காகவும் இந்த ஆலோசனை பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
நாகை மாவட்டம் மயிலாடுதுறை வடக்கு ஒன்றியம் சார்பில் கடலங்குடியில் புதிய கிளைகள் அமைத்து உறுப்பினர்கள் சேர்க்கும் முகாம் நடைபெற்றது. நாகை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு எஸ் செந்தமிழன் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 300க்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியினர் கழகத்தில் இணைந்தனர். இதேபோல் வேதாரண்யம் அடுத்த செம்போடையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட செயலாளர் கருப்பு நித்யானந்தம் மற்றும் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த 110 பேர் நாகை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு ஆர். சந்திரமோகன் முன்னிலையில் கழகத்தில் இணைந்தனர். நெல்லை மாவட்டம் சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஜமீன் அழகாபுரி கிராமத்தில் திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகிய 300க்கும் மேற்பட்டோர் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இதனிடையே மாண்புமிகு அம்மாவின் 70வது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி ஒன்றிய கழகம் சார்பில் தாழ்முத்து நகரில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. மாண்புமிகு அம்மாவின் 70வது பிறந்த நாள் விழா திருவாரூர் ஒன்றியத்தில் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட கழக செயலாளர் திரு எஸ். காமராஜ் வழங்கினார்.